ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான பொருளை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஆமாங்க, நான் பயன்படுத்துகிற மூலிகை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். இது பாருங்கள், நான் என்னென்ன எடுத்திருக்கேன்ட்டு. இது நாங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேப் விட்டுட்டு ஒரு ஆஃப் டூ வீக்ஸ் கேப் விட்டு திரும்ப கண்டினியூ பண்ணலாம். அஸ்வகந்தா பவுட்ரு, இது என்னென்ன பெனிஃபிட் போட்டிருக்காங்க பாருங்கள். நரம்பு பலன், ஆண்களின் விசேஷ சக்தி, கை கால் வலி, அசதி ஆகியவைகளுக்கு சிறந்த உபயோக முறை வந்து காலை மாலை எப் எப்போ வேணுமோ நம்ம அந்த மாதிரி டோசேஜ் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மருதம்பட்டை. மருதம்பட்டை என்ன பெனிஃபிட் பாருங்கள். தீரும் பிரச்சனைகள், நீரிழிவு அதாவது சுகரு, ரத்த கொதிப்பு, இருதய பிரச்சனைகளுக்கு ரொம்ப சிறந்தது. ஸோ இதுவும் பயன்படுத்தும் முறைன்ற மாதிரி காலை மாலை நம்ம விருப்பம் தான் நம்ம எடுத்துக்கலாம். இதோட ஆட் பண்ணுறதுக்கு நான் கசகசா எடுத்திருக்கேங்க. ஒரு மூணு ஸ்பூன் வரும் கசகசா. ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் கேட்ட பவுட்ரு தான் இருக்குது, அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இப்போ நம்ம வந்து கசகசா வறுத்துடணும். இது எல்லாமே பவுட்ரு வந்து மிங்கிள் பண்ணணும், அதாவது கலக்கணும். ஸோ அதை அதை பண்ணுறது தான் இப்போ நான் ப பண்ணுறேன். கசகசா போட்டிருக்கேன் பாருங்கள். முதல்ல கசகசா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இது படப்படன்னு பொரியும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதை மட்டும் வறுத்தா போருங்க, வேறு எதுவும் வறுக்க வேண்டாம். இது நாங்கள் ரெகுலராக ஒரு one and half months two months use பண்ணுவோம். அதுக்கப்புறம் டூ வீக் த்ரீ வீக்ஸ் கழிச்சுட்டு திரும்ப இதை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ வந்து உடம்பு நமக்கு உடம்பு நல்லா பலம் கொடுக்கறதுக்கு, நரம்புக்கு, ஸோ இந்த சுகர் கண்ட்ரோல், பிபிக்கு எல்லாத்துக்குமே இது நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் எங்களுக்கு. நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம். இப்போ இது நல்லா வறுத்துட்டு வரேங்க. இது படப்படன்னு பொரியுங்க. கசகசா படப்பட பொரிஞ்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு தான் போடணும், சூடோடு போடக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஏலக்காய் பவுட்ரு நான் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாமே நம்ம ஒன்றா கலக்க போகிறோம் இல்லையா, ஸோ அதனால் இது வந்து மருதம்பட்டை பவுட்ரு நல்லா நைஸாக இருக்கும். இது நான் போட்டேன். இதில் வந்து நான் வந்து அமுக்குரா கிழங்கு பவுட்ரு தான் இதில் போட போகிறேன். இப்போ இதை கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பவுட்ரு போட்டு கலந்துக்கலாம். இது பாருங்க, அரைக்கலாம் கூடாது, சும்மா அப்படியே ஷேக் பண்ணி தான் எடுக்கணும். அந்த மாதிரி தான் டூ டைம்ஸ் எடுத்திருக்கேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமுக்குரா கிழங்கு பவுட்ரு போட்டுக்கலாம். போட்டுட்டு இது ஒரு ஷேக் பண்ணி எடுத்து இந்த மருதப்பட்ட பொடியில் மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா பவுட்ரு கட்டிச்சு பாருங்கள். சும்மா போட்டுட்டு ஒரு ஷேக் பண்ணி தான் எடுத்தேன். இது வந்து இப்போ இந்த மருதம்பட்டு பட்டு பவுடரில் கலந்துக்கலாம். இதுதாங்க இந்த மூலிகை கலவை. நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு வரேன். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. சூப்பராக நல்லா வாசனை நல்லா இருக்குது. கசகசா அதுக்கும் ஏலக்காக்கு இதெல்லாம் நாலு பொருள் சேர்ந்தது ஒரு கலவைங்க. கலவை மூலிகையாக நான் எடுத்திருக்கேன். இது சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தை நல்லா ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். நல்ல ஸ்டாமினா கிடைக்கும். இதை சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு இது அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். ஹிஸ்டரி பார்க்கலாம். பை. சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.